கன்னிராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் 2, 9 கூடிய அதிபதியான சுக்கிரன் 9ஆம் வீட்டுக்கு பயிற்சியாகிறாரு மே 19ஆம் தேதி ராத்திரி. இது உங்களுக்கு யோகத்தை ஏற்படுத்துகின்றது. யோகாதிபதியான சுக்கிரன் யோகஸ்தானத்துக்கு வர்றது யோகத்தை ஏற்படுத்துகின்றது. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமகா. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். சுக்கிர பெயர்ச்சி பலன்கள். இந்த சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனன கால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். அது என்ன சுக்கிர பெயர்ச்சி? ஏன்னா ஒவ்வொரு மாதமும் சொல்லிட்டு இருக்கீங்க, எங்களுக்கு அதனால் என்ன நல்லது நடக்கும்னு தெரியல சார் அப்படின்ட்டு சில பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. சுக்கிரன் நல்ல இடத்துல இருந்தால் நல்ல நண்பர்கள் அமைவார்கள். ஏன் அப்படின்னு கேட்டால் களத்திரக்காரகன் சுக்கிரன். களத்திரக்காரகன்னா திருமண உறவுக்கு சுக்கிரன், திருமணம் கடந்த உறவுக்கு சுக்கிரன், நல்ல நண்பர்கள் அமைவதற்கு சுக்கிரன், நல்ல நண்பர்கள் அமையாமல் போவதற்கும் சுக்கிரன். சில பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஐசோலேட்டடாக இருப்பாங்க, தனிமை விரும்பியாக இருப்பாங்க. அவங்க ஜாதகத்திலலாம் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்காது, மறைவு ஸ்தானத்தில் இருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா அவங்க பண்ணுறது என்னமோ ஏதோ ஒரு படத்தில் சொல்கிற மாதிரி எல்லாம் வந்து ஒரு பதட்டமாகவே பண்ணுவாங்க. சில விஷயங்களை வந்து யாருக்கும் தெரியாமல் இருக்கணும் அப்படின்ட்டு ரகசியமாகவே பண்ணுவாங்க. அதற்கும் காரணம் சுக்கிரன் தான். ஸோ சுக்கிரன் நல்ல விதத்தில் இருந்துட்டார்னா உங்களுக்கு எப்பேற்பட்ட நல்ல நண்பர்கள் அமைவார்களோ அதற்கேற்றாற் போல உங்களுக்கு நல்ல வாழ்க்கை துணையும் அமையும். அது மட்டும் இல்லை, சுக்கிரன் நல்லா இருந்துட்டா குரு சாதகமாக இல்லாட்டினா கூட சுக்கிரன் மூலமாக உங்களுக்கு பல நன்மைகளை ஏற்படுத்தி கொடுப்பார். ஏன் அப்படின்னு கேட்டால் சுக்கிரன் அசுர குரு மட்டும் கிடையாது, குரு பகவானுக்கு, பிரகஸ்பதி பகவானான குரு பகவானுக்கு மாப்பிள்ளையும் கூட. என்னதான் மாப்பிள்ளையாக இருந்தாலும் ரெண்டு பேருக்கு எதிரி. அதாவது சுக்கிரனுக்கு மட்டும்தான் இறந்தவர்களை உயிர்ப்பிக்கக்கூடிய சஞ்சீவனி மந்திரத்தை தெரிந்தவர். அதனால தான் சுக்கிரன் வந்து கொஞ்சம் பவர்ஃபுல், குருவை காட்டிலும் பவர்ஃபுல். அதே சமயம் இந்த சுக்கிரன் சாதகம் இல்லாத இடத்துல இருந்துட்டார்னா, களத்திரஸ்தானம்னு சொல்லக்கூடிய 7ஆம் இடத்துல இருந்துட்டார்னா, நண்பர்கள் விஷயத்திலும் சரி, களத்திரம் நல்ல வாழ்க்கை துணை அமைவதில் விஷயத்திலும் சரி, நிம்மதி இல்லாத வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுக்கு நிம்மதி இல்லாமல் போகும். ஸோ மனுஷன் நிம்மதியாக இருக்கணும்னா குரு இருந்து பிரயோஜனம் இல்லை, சுக்கிரன் சாதகமாக இருக்கணும். அப்படிப்பட்ட சுக்கிர பெயர்ச்சி இந்த மாதத்தில் ஏற்படுகின்றது. மே மாதம் 19ஆம் தேதி ஏற்படுகின்றது. 19ஆம் தேதி ராத்திரி விடிஞ்ச 20ஆம் தேதி அந்த டைமில் ஏற்படுறது. எங்கேருந்து எங்கே அப்படின்னு கேட்டால் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார்.
ரிஷபராசி தன்னுடைய ஆட்சி வீடு. ரிஷபராசியில் ஆட்சி வீட்டில் போய் அமரும் பொழுது, குருவோடு இணையும் பொழுது உங்களுக்கு தன்னுடைய சொந்த வீட்டில் போய் அமர போகிறாரு. என்றைக்குமே என் வீட்டில் போய் உக்காந்தேன்னா நான் கொஞ்சம் அதிகாரமாக பேசுவேன்ல, அது மாதிரி சுக்கிரன் அந்த இடத்துல பவர்ஃபுல்லாக இருப்பார். இதில் என்ன ஒரு நல்ல விஷயம்னா, சூரியன் கொஞ்சம் தள்ளி போயிடுவார். அதனால் சூரியனுக்கும் சுக்கிரனுக்கும் நெருக்கம் குறைவாக இருக்கிற, நெருக்கம் ஜாஸ்தி இருக்கிறதுனால அஸ்தங்கித பலனும் கிடையாது. அஸ்தங்கிதம்னா மறைவு ஸ்தானமும் கிடையாது. அதனால் சுக்கிரன் உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்த போகிறாரு. அப்படிப்பட்ட நல்ல பலன்கள் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். வாருங்கள், உங்கள் ராசியை அறிவோம். கன்னி ராசி. கன்னி ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் 2, 9 கூடிய அதிபதியான சுக்கிரன் 9ஆம் வீட்டுக்கு பயிற்சியாகிறாரு மே 19ஆம் தேதி ராத்திரி. இது உங்களுக்கு யோகத்தை ஏற்படுத்துகின்றது. யோகாதிபதியான சுக்கிரன் யோகஸ்தானத்துக்கு வர்றது யோகத்தை ஏற்படுத்துகின்றது. தந்தை வழியில் உதவிகள் கிடைக்கும். தந்தையின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். தந்தை மூலமாக உங்களுக்கு வரவேண்டிய சொத்து பாக்கிகள் வசூலாகிறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தும். ஸோ பூர்வீக சொத்துல பங்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சப்போஸ் அதில் ஏற்கனவே வழக்கு இருக்குது அப்படின்னா அந்த வழக்கில் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரத்துக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அல்லது வழக்கில் இருக்கக்கூடிய பிரதிவாதிகள் யாராவது ஒருத்தர் உங்களுக்கு ஆப்போனண்ட்டாக இருக்கிறவங்க யாராவது ஒருத்தர் இந்த வழக்குலேருந்து வித்ட்ரா பண்ணிக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த வழக்கு உங்களுக்கு சாதகமாக திரும்பக்கூடிய யோகம் ஏற்படுகின்றது. தந்தை மகன் உறவில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். குடும்பத்தில் மன நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்தில் வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உறவுகளின் வருகை காரணமாக குடும்பத்தில் சந்தோஷம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாட்களாக இந்த சுக்கிர பயிற்சி இருக்கும். சுக்கிரன் உங்களுக்கு கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் யோகாதிபதி, 2ஆம் வீட்டு அதிபதி பாதகாதிபதி. ஆனால் 9ஆம் வீட்டு அதிபதி யோகாதிபதி யோகஸ்தானத்துக்கே வராது. அதாவது உங்களுடைய பாக்கியஸ்தானத்துக்கு வராது. பாக்யாதிபதி பாக்கியஸ்தானத்தில் சூரியன் குருவோடு இணையும் பொழுது தடைப்பட்ட பாக்கியங்கள் உங்களுக்கு நடத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். காரிய வெற்றி ஏற்படும். எது எடுத்தாலும் உங்களுக்கு ஜெயம்தான். அந்த ஜெயத்தின் காரணமாக உங்களுக்கு அனைத்தும் சாதகமாக நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்படும். உங்களுடைய கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். தந்தை வழியில் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். தந்தையின் ஆரோக்கியத்தில் மருத்துவ செலவுகள் இருந்ததுன்னா அந்த மருத்துவ செலவுகள் டிராஸ்டிக்காக ட்ராப் ஆகும். அவருக்கு மறுபடியும் பழைய நிலைமையில் வீட்டுக்கு வரக்கூடிய யோகம் ஏற்படும். அதே சமயம் இந்த ராசியில், அதாவது கன்னி ராசியில் பிறந்தவாளுக்கு உங்களுடைய நண்பர்கள் மூலமாக உதவிகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. நான் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன் சார், எனக்கு பணம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னா உங்களுடைய நண்பர்களை சந்தித்து பேசுங்கள். அவர்கள் உங்களை தேடி வந்து உதவுவார்கள். ஃபோன் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புங்க, இல்லை SMS பண்ணுங்கள், எனக்கு அர்ஜென்ட்டாக ஹெல்ப் வேணும் அப்படின்னா தேடி வந்து உதவக்கூடிய நட்புகள் இருக்கக்கூடிய காலகட்டம் இது. அதனால் நீங்கள் தைரியமாக இருக்கலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் சுகங்கள் அதிகரிக்கக்கூடிய நேரம். வியாபார வளர்ச்சி ஏற்படும். படிக்கின்ற குழந்தைகளுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கும் வம்ச விருத்தி ஏற்படும். குறிப்பாக பெண் குழந்தை பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
பெண் குழந்தை தாங்க உங்களுக்கு நல்லது பண்ணும். உடனே ஆண் குழந்தை பெற்றிருக்கிறவங்கள சண்டைக்கு வராதிங்க. ஆண் குழந்தைக்கு கொஞ்சம் இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் அவ்வளவு சாதகமாக இல்லை. பெண் குழந்தைகள் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. உங்கள் வீட்டில் வந்து வயசுக்கு வரக்கூடிய வயசில் பெண் குழந்தைகள் இருக்குதுன்னா இந்த ஒரு 20 நாளுக்குள்ளார வம்ச விருத்தி ஏற்படுற மாதிரி வயசுக்கு வரக்கூடிய அந்த ஏஜ் அட்டன் பண்ணக்கூடிய பியூபர்ட்டி ஸ்டேஜ் அந்த காலகட்டமாக இருக்குது. அதனால் உங்கள் குடும்பத்தில் ஒரு புதிய அத்தியாயம் துவங்குவதற்குண்டான யோகம் ஏற்படும். மொத்தத்தில் இந்த சுக்கிர பெயர்ச்சியானது கன்னிராசி நண்பர்களுக்கு தடைப்பட்ட பாக்கியங்கள் மட்டுமல்லாமல் கிடைக்க வேண்டிய அனைத்து பாக்கியங்களையும் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய யோகமான காலகட்டமாக இருக்கிறதுனால நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு நிம்மதி கிடைக்கும், நல்லது கிடைக்கும். எங்களுக்கு 6ஆம் இடத்து சனி பாதிப்பை ஏற்படுத்திட்டு இருக்காரு, நல்லதை கொடுக்காம இருக்காருன்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இந்த பரிகாரத்தை பண்ணுங்க, உங்களுக்கு நல்லது நடக்கும். அம்பிகை மற்றும் விநாயகர், அம்பிகைனா துர்கை, துர்கை மற்றும் விநாயகரை இணைந்து வழிபட வேண்டும். அம்பிகையை வச்சுக்கோங்க, பக்கத்தில் விநாயகரை வைங்க. முதல்ல விநாயகருக்கு உண்டான மந்திரங்களை சொல்லுங்கள், அடுத்தது அம்பிகைக்கு உண்டான மந்திரங்களை சொல்லுங்கள். அம்மாவையும் பிள்ளையையும் இணைந்து வழிபடுங்கள். தாயும் தனையனும் உங்களுக்கு துணையாக இருந்து கஷ்டங்களை போக்கி சந்தோஷத்தை இரட்டிப்பாக்குவார்கள். இந்த சுக்கிர பெயர்ச்சியின் பலன்கள் உங்களுக்கு சாதகமாக அமைந்திட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை அம்பாளின் பாதார விந்தங்களில் சமர்ப்பித்துக் கொள்கிறேன். அதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் நடந்த வேண்டும். அப்படிப்பட்ட நன்மைகள் உங்களுக்கு எப்போ நடக்குங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுடைய தனிப்பட்ட ஜாதக பலன்களை அறிந்து கொள்வதற்கு அடியேனை தொடர்பு கொள்ளலாம். அதன் மூலமாக உங்களுடைய எதிர்கால வாழ்வை நீங்கள் கரெக்டாக பிளான் பண்ணிக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும் ஒரு நல்ல அட்வைஸ் கிடைக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்திடும் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.